முதல் முறையா போன ஒரு ஆனா எக்ஸ்ட்ராவா நிறைய விஷயங்கள் வந்து இங்க பார்க்க முடியுது. மழைக்காடு மாதிரி பண்ணி செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க.
எவ்வளவு எதிர்பார்ப்போட போனோம் அதை விட ஒரு 10 டைம்ஸ் வந்து
தற்கொலை பாலம் அப்படிங்கிற பேர்லயும் 407 மரணங்கள் நடந்திருக்கிறதா வந்து ரெக்கார்ட் இருக்கு. ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறம் நாங்க முதல் முறையா போன ஒரு லாங் ட்ரிப்பு தான் இன்னைக்கு வந்து vlog அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இதுல வந்துட்டு நாங்க மெயினாக 3 இடம் தான் வந்து விசிட் பண்ணோம். ஒன்று வந்து சாண்டியாகோ அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஒரு பெரிய ஜூ, அதுக்கப்புறம் USS Midway museum அப்படின்னு ஒரு மியூசியம். அது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உட்படுத்தலை, அதோட ஒரு செப்பரேட் ஷார்ட் வீடியோவை வந்து நான் போட்டிருப்பேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் பயணம், ஒரு 2 ஹவர்ஸ் நீண்டு நிற்கிற ஒரு கப்பல் பயணம். அதுதான் இந்த vlogல வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜூக்குள்ளே என்ட்ரு ஆகிறத நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜூ இது. கிட்டத்தட்ட 1200 ஏக்கருக்குள்ள இந்த ஜூவை வந்து பில்டப் பண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்கள் தான். இதையுமே ரொம்ப வித்தியாசமா பராமரிக்கிறாங்க. எல்லா ஜூலையும் தேனீக்கள் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல, நான் பார்த்தது கிடையாது. இங்க வந்து இதை சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓரளவு நம்ம ஜூக்குள்ள போனா என்னெல்லாம் பார்ப்போமோ அதுதான் இங்கேயும் இருந்தது. ஆனா எக்ஸ்ட்ராவா நிறைய விஷயங்கள் வந்து இங்க பார்க்க முடிஞ்சது. எனக்கு பிடிச்சதை மட்டும் நான் வந்து இந்த வீடியோல வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். பர்சனலாக பிடிச்சதை மட்டும் இந்த வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு செக்ஷன்ல இந்த கோழிகள், இந்த பறவைகள் இருக்கிற இந்த மழைக்காடு மாதிரி பண்ணி செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுல இந்த பறவைகளோட சத்தம் கேட்கறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. குறிப்பா இந்த ரெட் கலர்ல இருக்கிற இந்த பேர்டு, இது பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கறதுக்கே. அப்புறம் வந்துட்டு நான் மெயினாக வந்து அனிமல்ஸ் இதெல்லாம் இருக்கிற செக்ஷனுக்கு போனதை விட இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல ஆர்டிஃபிஷியலாக, இந்த மாதிரி இடங்கள் தான் எனக்கு வந்து இந்த ஜூலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப இனிமையாகவும் குளிர்மையாகவும் இருந்தது. இதுக்குள்ளே நிற்கிறதுக்கே ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியராக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்ததாக நான் வந்து முதல் முறையாக இவ்வளோ பெரிய ஒரு ஆமையை வந்து நேரில் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி போயிருக்க நிறைய ஜூக்கெல்லாம், ஆனால் வந்து இந்த ஆமையை இவ்வளோ பெருசாக நான் வந்து பார்த்ததில்ல. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து அஸ் யூஷுவல் நிறைய பாம்பு வெரைட்டிஸ் வந்து பார்த்தோம். இது வந்து சின்ன சின்ன டர்ட்டில்ஸ் 2-3 இருந்தது. ஜஸ்ட்டு வீடியோவுக்கு ஒன்று தான் இறங்கி வந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பாம்புகள் நிறைய பார்க்க முடிஞ்சுது. எனக்கு வந்து பாம்புனாலே கொஞ்சம் பயம்தான். ஆனால் வந்து வீடியோக்காக கொஞ்சம் வந்து எடுத்தேன். நிறைய இனம் பாம்புகள் வந்து அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து முதலை.
இதுக்கு முன்னாடி நான் பார்க்காத இன்னொரு வெரைட்டி தாங்க இந்த ஃப்ளமிங்கோஸ். தமிழ்ல பெரும் பூநாரைன்னு சொல்லுவோம். நாரை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பறவை இனம் தான் இது. கூட்டம் கூட்டமா பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருந்தது. எந்த டைரக்ஷன்ல போனாலும் கூட்டம் கூட்டமா ஒன்னா தான் போவாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஜூவோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற எல்லா விலங்குகளையும் வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சிருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து சிங்கமா இருக்கட்டும், புலியா இருக்கட்டும், பெரிய பெரிய மிருகங்கள் எதுவா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் கொடுத்து கொஞ்சம் ஃப்ரீடமா அவங்களுக்கு வந்து சுத்துறதுக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. நாலு சைடும் கண்டிப்பா பவுண்டரிஸ் வச்சிருக்காங்க. ஆனா வந்து நம்ம ஊர்லலாம் பார்ப்போம்ல, சின்ன சின்ன கூண்டுக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம நிறைய ஸ்பேஸ் கொடுத்து இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வராங்க. நிறைய விசிட்டர்ஸ் ஒரு வருஷம் இந்த சாண்டியாகோ ஜூவை வந்து விசிட் பண்ண வராங்க. நிறைய பேர் வந்து ரெட்டை மாடி பஸ்லலாம் வந்துட்டு டிராவல் போய் இதை வந்து சுத்தி பார்ப்பாங்க. இந்த ஜூவோட காட்சிகள் அவ்வளவுதான். அடுத்ததா இந்த ட்ரிப்லயே என்னோட ஃபேவரட் பார்ட் வந்து இந்த கப்பல்ல பயணிச்சது தாங்க. என் லைஃப்ல முதல் முறையா வந்து இப்படி ஒரு பயணம். நான் எவ்வளோ எதிர்பார்ப்போட போனேனோ அதை விடையும் ஒரு 10 டைம்ஸ் வந்து ஹாப்பியா வந்து நான் திரும்ப வந்தேன். இந்த இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ணாம இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா போங்க. குறிப்பா அமெரிக்காவில் போகும்போது சிட்டி பாஸும் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு நாங்க கப்பல்ல ஏறியாச்சு. எனக்கு வந்து உட்காரவே தோணலை. அவ்வளோ அருமையான ஒரு கிளைமேட்டு, அவ்வளோ அருமையான ஒரு ஸ்போர்ட் இது. நாங்கள் வந்து டே டைம்ல தான் இந்த ஷிப் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து அந்த பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த பியூட்டியெல்லாம் எங்களால் என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. நிறைய பேர் நைட்டும் இந்த மாதிரி இதில் வந்து ட்ரிப்பு போவாங்க. அது இன்னும் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா வருஷமும் நிறைய மக்கள் வந்து இதை வந்து பார்த்து ரசித்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. 1980லேருந்தே இந்த ஹார்ன்ப்ளவர் க்ரூசஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற பேரில் அறியப்படுற இந்த சிட்டி க்ரூஸ் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். சாண்டியாகோவில் தான் இருக்குது. அடுத்ததான் இந்த கப்பல் பயணத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கப்பலில் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போதே நமக்கு வந்து க்ரூஸில் வந்து ஒரு கைடு இருப்பாங்க. அவங்க வந்து மைக் வழியாக வந்து ஒரு நரேஷன் வந்து இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதில் வந்து அவங்க மெயினாக சொல்கிறது வந்து அந்த லேண்ட்மார்க்கை பற்றி, அதோட ஹிஸ்டரியை பற்றி, அப்புறம் வந்துட்டு அதை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவை பற்றி. நம்ம வந்து அந்த ஷிப்பில் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு இடத்த தாண்டி வரும்பொழுதும் நம்ம என்னெல்லாம் பார்க்குறோம், அதோட சிறப்பு என்ன அப்படின்னு வந்து அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை கேட்டுகிட்டே அந்த ட்ராவலை வந்து என்ஜாய் பண்ணுறது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை வந்து லைவாகவே வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. ப்ரீ ரெக்கார்டட் மெசேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அது கூடவே வந்து நிறைய பேர் போய் டவுட் கேட்குறதெல்லாம் நான் வந்து பார்த்தேன். நமக்கு வந்து அது அந்த பிளேஸை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்டோன்னா அந்த கைடு வந்து ரொம்ப அழகாக சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி அந்த இடத்த பற்றின நிறைய ஸ்டோரிஸ் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போதே வந்து சொல்லுவாங்க. நம்ம ஷிப்பில் இருக்கும்போதே இந்த மாதிரி யாச்சஸ் எல்லாம் போகிறத பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
அந்த மாதிரி ஒவ்வொரு டீகமிஷன் செய்யப்பட்டு ஓரத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த கப்பல்களை பற்றி, ஒவ்வொரு கப்பல்களும் என்னென்ன தேவைக்காக பயன்படுத்தப்பட்டது, ஏன் அது டீகமிஷன் செய்யப்பட்டது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சிம்பிளாக சொல்ல போனோம்னா நம்ம ஒரு போட் ட்ரிப் அப்படிங்கிறத விட ஒரு இன்ஃபர்மேஷன் டூர் மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு அந்த இன்ஃபர்மேஷனை கவனிச்சுட்டே வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. நான் ரொம்ப அதிகம்லாம் ஒன்றும் அந்த இன்ஃபர்மேஷனை நான் வந்து கவனிக்கவே இல்லை. ஏன்னா வந்துட்டு நான் ஃபுல் வந்து அந்த பியூட்டிலேயே அப்படி மூழ்கிட்டேன். இப்போது ஒரு ரவுண்டு போயிட்டு நம்ம திரும்ப வந்துட்டுருக்கோம். நம்ம ஏறின இடத்துக்கு திரும்ப வந்துட்டுருக்கோம். இப்போது டைம் ஒரு 6 o'clock மேலே ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா இருட்ட ஆரம்பிச்சிரும். இப்போது நீங்கள் தூரத்தில் பார்க்குறீங்களா, ஒரு ஷிப்பு மாதிரி இருக்குல்ல, இது வந்து USS Midway museum. இதோட ஷார்ட் வந்து வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். டைம் கிடச்சதுன்னா போய் பாருங்கள். இது ஒரு கப்பல் தான். ஒரு டைமில் பெரிய போர்க்கப்பலாக யூஸ் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் மியூசியமாக வந்து இது மாற்றப்பட்டுச்சு. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தெரியுது. ஆனால் அந்த கப்பலுக்குள்ள நிறைய விமானங்கள் வந்து டீகமிஷன் செய்யப்பட்டு நிப்பாட்டி வச்சு ஒரு மியூசியமாக வந்து இப்போ வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிரிட்ஜு கூட கொரோனாடோ அப்படிங்கிற ஒரு பிரிட்ஜு தான். இது ரொம்ப ஃபேமஸான பிரிட்ஜு. த கொரோனாடோ அப்படிங்கிறது ஒரு பிளேஸு. அந்த பிளேஸையும் சாண்டியாகோ அப்படிங்கிற இந்த விரிகுடாவையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். இது வந்து கடலுக்குள்ள கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பாலம். இதுவுமே இந்த கப்பல் பயணத்தோட நமக்கு கிடைக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்சி தான். இந்த பாலத்தோட நீளம் 11,200 அடி நீளம். அப்புறம் இந்த பாலத்துக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, தற்கொலை பாலம் அப்படிங்கிற பேர்லையும் இந்த பாலம் வந்து அறியப்படுது. 2007 நிலவரப்படி இந்த பாலத்திலிருந்து கிட்டத்தட்ட 407 மரணங்கள் நடந்திருக்கிறதா வந்து ரெக்கார்டு இருக்கு. ஸோ இதை வந்து தற்கொலை பாலம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே டீகமிஷன் செய்யப்பட்டு ஒவ்வொரு டைம்லையும் யூஸ் பண்ணப்பட்ட கப்பல்கள் தான் அங்கே வந்து நிப்பாட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப பெரிய பெரிய கப்பல். தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே ரொம்ப ஹியூஜ் கப்பல். நம்ம இப்போ எங்கே ஏறணுமோ அங்கே வந்து கரெக்டாக இறங்கிட்டோம். நேரமும் நல்லா இருட்டிருச்சு. நம்ம போன சேம் கப்பல் தான் இங்கே வந்து இப்போ வந்து நிப்பாட்டி போட்டிருக்காங்க. இந்த அட்மிரல் ஹார்ன்பெல் அப்படிங்கிற கப்பலில் தான் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணோம். நைட் டைமில் இந்த கப்பல் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய விசிட்டர்ஸ் வந்து நைட் ட்ரிப்புக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். வணக்கம்.